ஆகியோர்படி தனுஷுவின் பேருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் நயன்தாரா நடந்து கொள்ள காரணம் இதுதானா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட இவங்க நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும் நயன்தாரா மேடம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சந்திரமுகில இருந்து அண்ணாத்த வரைக்கும் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கான கெமிஸ்ட்ரி ரொம்ப அற்புதமா இருக்கும். அவ்வளோ அருமையா ஜோடி பொருத்தம் பொருத்தமா இருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட இணைந்து நடித்த நடிகை இருந்தாலும் அவங்க எங்க போனாலும் தலைவரை பத்தி பெருமையாகவே பேசுவாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள், இவரு தலைவருடைய மருமகன். அது மட்டும் இல்ல, தலைவருடைய வெறித்தனமான ரசிகன் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இதுல ரெண்டு பேருக்கான காரணத்தையும் பார்ப்போம். யாரு உண்மையான, யாரு பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்றத நீங்க கடைசி வரைக்கும் பார்த்து புரிஞ்சு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. நயன்தாரா மேடம் பார்த்தீங்கன்னா லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ சமூக வலைதளங்கள்ல ஒரு மூணு பக்க அறிக்கை எது வேணா எடுத்துக்கலாம். அதாவது தனுஷுடைய பேரையும் புகழையும் கலங்க விளைவிக்கும் வகையில அந்த அறிக்கை அமைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இவங்க எடுத்த எடுப்புலேயே பார்த்தீங்கன்னா அங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, son of Kasthuri Raja, brother of Selvaraghavan அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதை குறிக்குது? ஏன்னா தனுஷ் அவர்கள் சொன்னாலே போதும், அது எல்லாருக்குமே தெரியும். ஏன் டி அப்படின்னு சொன்னாலே போதும், எல்லாருக்கும் தெரியும் அது தனுஷ். நிறைய பேருக்குள்ள அதான் சொல்றாங்க. இப்போ இவ்வளோ விளக்கம் தேவையா அப்படின்னா இது அவரை கொச்சப்படுத்தணும் அப்படின்றதுக்காக. அதாவது இவரு தன்னுடைய அப்பா மூலியமா அண்ணன் மூலியமா சினிமாவுக்கு வந்தார் அப்படின்றத அங்க சுட்டி காட்டுறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நான் சொல்ல போற அந்த கருத்து உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ இதெல்லாம் தேவையா அப்படின்னா தேவையில்லாத ஒண்ணு. ஏன்னா அவருடைய பேரையும் புகழையும் கெடுக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லி வராங்க அப்படின்னா அது ஒரு விசிட்டிங் கார்டு போல. அதாவது இன்னாருடைய பையன், ஓகே வந்திருக்கேன் அவ்வளவுதான். அவர் என்ட்ரு ஆகுறாரு சினிமாவுல, சினிமா உலகத்துக்கு என்ட்ரு ஆகி இன்னைக்கு அவங்களெல்லாம் தூக்கி சாப்பிட்டு அவர் வேற லெவல்ல போயிட்டாரு. இன்னைக்கு அவரு ப்ரொடியூசரு, நடிகர், இயக்குனர், பாடகர் அப்படின்ற லெவலுக்கு போயிட்டாருங்க. இன்னைக்கு ஹாலிவுட்டு, கோலிவுட்டு எல்லா ஊட்டியும் பார்த்துட்டாரு. ஓகேங்களா? அதனால நீங்க இவ்வளோ சிம்பிளா அவரை நினைச்சுக்க வேண்டாம். அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மருமகன் இருந்தாலும் அவருடைய நடிப்பால இன்னைக்கு உயர்ந்திருக்காரு. உண்மையிலுமே அவரை பாராட்ட வேண்டும். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் கஷ்டப்பட்டு முன்னேறி இந்த அளவுக்கு வந்திருக்கேன், என்ன இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் வருவாங்க, யாரும் பின்புலம் கிடையாது. எல்லா நடிகையும் பாத்தீங்கன்னாக்கா நீங்க லேடி சூப்பர் ஸ்டார்னு அழைக்கப்படுறீங்க, அதனால சொல்றீங்களா? ஏன் லேடி சூப்பர் ஸ்டார் விஜயசாந்தி அவங்க எப்படி வந்தாங்க? பின்புலத்திலே வந்தாங்க. எங்க இருந்து வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், அதெல்லாம் சொல்ல தேவையில்ல. இருந்தாலும் வந்தாங்க, சாதிச்சாங்க. இல்ல அவங்களுக்கு மட்டும் நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? ஏன் நம்ம சாவித்திரி மேடம் அவங்களாம் பின்புலமா? ஏன் குஷ்பு மேடம், மீனா மேடம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். இவங்க தனுஷ வேணும்னே மட்டம் தட்டணும் அப்படின்றதுக்காக இந்த அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னா இது உங்களுக்கு தெள்ள தெளிவா புரிஞ்சிடும். நீங்க போய் அந்த அறிக்கையை படிச்சு பாருங்க, உங்களுக்கே புரிஞ்சிடும். அதனால கண்டிப்பா இது வந்து பெரிய இஷ்யூ ஆகுறது பெரிய தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். இது நயன்தாரா மேடமும் தனுஷ் அவர்களும் உட்காந்து பேசியிருக்கலாம். என்னப்பா இந்த பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரச்சனை எங்க ஸ்டார்ட் பண்ணிக்குது அப்படின்னா, நானும் ரவுடி தான் அப்படின்ற படத்துல, நானும் ரவுடி தான் அப்படின்ற படத்துலதான் நயன்தாரா மேடத்துக்கும் நம்ம சந்தோஷ் சிவனுக்கும் காதல் ஆரம்பமாயிருக்கு. அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்கா, நானும் ரவுடி தான் படத்துக்கு ஆறு கோடி தான் பட்ஜெட்டு அவங்க முடிவு பண்ணி படம் எடுத்திருக்காங்க. ஆனா படம் முடிக்க கொள்ள பதினேழு கோடி கிட்ட வந்துடுச்சாம். பதினாறு பதினேழு கோடி, பதினாறு கோடிக்கு மேல இந்த பட்ஜெட் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இது என்ன காரணம் அப்படின்னாக்கா, இவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சாங்கல்ல, இந்த லவ் பண்ணதுனால இங்க ஷூட்டிங் ஹீரோ எல்லாமே வந்திருப்பாங்களா, வில்லன் எல்லாம் முதற்கொண்டு எல்லா சைட் ஆக்டர் வந்திருப்பாங்களா, இவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப், லவ் ஜோடிங்க பறந்துட்டு இருக்கும். அப்ப என்ன ஆகுது, அங்க வேஸ்டா ஷூட்டிங் காசு யாருது, தனுஷ் அவர்கள். இப்படி அந்த படத்துக்கு ஒரு பத்து கோடி வரைக்கும் லாஸ் அப்படின்னு சொல்லப்படுது. பத்து கோடிக்கு மேல அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த படம் பெரிய பேசு பொருளா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ஆனா வசூல் வரல அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியோ அப்போ தனுஷ் அவர்கள் அதை பத்தி கேட்கவே இல்லை. இது வரைக்கும் யாருக்கா தெரியுமா? அப்பவே இவங்களை கஷ்டப்பட்டு தான் அந்த படத்தை எடுத்தாரு. இவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரதே இல்லை, ரெண்டு பேரும் லவ் ஜோடிகள் பறந்து போய் போகுது. அப்போ இவங்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வீடியோஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்னாலே அது யாருக்கு வருது? ப்ரொடியூசர் தானே. இவங்க காப்பி குடிக்கிறதுல இருந்து, இவங்க ட்ரெஸ் போடுறதுல இருந்து, இவங்க எல்லா செலவும் ப்ரொடியூசர் மேலதான் வருது. அப்போ ப்ரொடியூசர் என்ன சொல்றாரோ அதுதானே கேட்கணும். அவங்க கிட்ட தானே ரைட்ஸ் இருக்கு. ப்ரொடியூசர் எதுக்கு? பிசினஸ், வியாபாரம் தான். அப்போ வியாபாரமா தானே பார்க்க முடியும். இதுக்கு என்ன நீங்க சொல்றீங்க? தனுஷ் அவர்கள் ஆடியோ லான்ச்ல ஒரு மாதிரி பேசுறாரு, அப்புறம் ஃபேன்ஸை ஏமாத்துறாரு அப்படின்னா அது என்ன அர்த்தம்? ஆடியோ லான்ச்ல என்ன மாதிரி பேசுறாரு? மோட்டிவேஷன்லாம் பேசுறாரு. அப்போ அப்போ ப்ரொடியூசர்னா காசுக்கு விற்க கூடாத படத்தை அப்ப சும்மாவை கொடுத்துடணுமா? இப்ப நீங்க எடுத்துங்க, உங்க வீட்டுல பெட்ரூமு, அதாவது first night scene, bathroom scene, குளிக்கிற சீனு, இது இல்லாம மத்த எல்லாத்தையும் எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போட்டு பணமாக்குறீங்கல்ல, அது பிசினஸ் இல்லையா? அப்போ அது பிசினஸ்னா இவங்க அதுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு தானே அந்த படத்தை எடுக்கிறாங்க. அப்போ அவங்க பிசினஸ் பண்றதுல என்ன தப்பு இருக்கு? நயன்தாரா மேடம் நீங்க சொல்லுங்க, இது அவர் மேல குற்றச்சாட்டுன்னு எப்படி விக்கிறீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. அவர் கேட்ட பணத்தை கொடுத்துருக்கலாம், இல்ல அவரை நேரா சந்திச்சு எங்களால இவ்வளவு முடியாது, இவ்வளவு கொடுக்குறேன், அவ்வளவுதான். ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசியிருந்தா அஞ்சு நிமிஷத்துல முடிய போற பிரச்சனை. இந்த பிரச்சனை இங்க ஊதி பெருசாக்கிட்டீங்க. இதுக்கு ஒரு மூணு பக்கம் அறிக்கை தேவையா? எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. மக்களை நீங்களே புரிஞ்சுங்க. நான் சொல்றேன்னு சொல்லிட்டு நீங்க கேட்க வேண்டாம். உங்களுக்கு மனசுல என்ன படுது, இது நடந்திருக்கு என்னென்ன. இது மட்டும் இல்லைங்க, இப்போ தனுஷ் அவர்களை இவங்க கொச்சைப்படுத்தியாச்சு, ஓகேங்களா? இப்ப எல்லாரும் தனுஷை திட்டி தீர்த்துட்டாங்க. நானும் முதற்கொண்டு அவரை ஏன் இப்படி பண்றாரு தனுஷ் சாரு, நல்ல மனுஷராஜ் அப்படின்னு சொல்லிட்டு நானும் முத கொண்டு கொஞ்சம் யோசனை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் உண்மையை விசாரிக்க கொள்ளதான் நானும் ரவுடிதான் என்ற படத்தில் நடந்த அந்த விஷயங்கள் வரும்போதுதான் நயன்தாரா மேடம் பக்கம்தான் தப்பு அப்படின்றத முழு மனதா நான் உணர்ந்தேன். இப்போ ஒண்ணும் இல்லைங்க, இப்போ நம்ம தனுஷ் அவர்களை நயன்தாரா மேடம் திட்டி தீர்த்துட்டாங்க, வன்மத்தை தீர்த்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம தனுஷ் அவர்கள் நயன்தாரா மேல அவங்க ஏதாவது அறிக்கை விட்டாங்கன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்க? கண்டிப்பா நயன்தாராவுக்கு மனசு எப்படி இருக்கும்? உங்களுக்கே தெரியும் நயன்தாரா மேடம் ஃபியூச்சர்ல யார் யாரை கைட்டி விட்டாங்க, என்னென்ன பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு கவர்மெண்ட் விழாவுல நம்ம சந்தோஷ் சிவனுக்கு டைரக்ட் பண்ண வாய்ப்பு ஏன் கிடைக்குது அப்படின்ற கதையெல்லாம் நம்ம தனுஷ் அவர்கள் ஒரு அறிக்கையா வெளியிட்டார்னா, ஏன் பிரபுதேவா குடும்பம் நடு ரோட்ல வந்து அழுதுச்சு அந்த கதையெல்லாம் நம்ம தனுஷ் அவர்கள் வெளியிட்டார்னா, இதெல்லாம் மக்களுக்கு தெரியும், இதெல்லாம் நியூஸ்ல வந்திருக்கு. எனக்கு பாருங்க, ஏன்னா அவங்க அது பேச போய் இன்னைக்கு அந்த உண்மையை நம்ம சொல்ல வேண்டிய அது கட்டாயத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா எந்த ஒரு பெண்ணையும் தப்பா பேசக்கூடாது, இருந்தாலும் இது வந்த செய்தியை தான் நம்ம சொல்றோம். அதனால யாராவது தப்பா இருந்தா மன்னிச்சிடுங்க. பிரபுதேவா அவர்களுடைய குடும்பத்தை கெடுத்தது நம்ம நயன்தாரா மேடம் அப்படின்றத நீங்க தெள்ள தெளிவா இந்த பதிவு மூலம் நீங்க புரிஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, பிரபுதேவா அவங்களுடைய மனைவி நடு ரோட்ல வந்து அழுதாங்க. அந்த வீடியோ கூட சமூக வலைதளங்களையோ இல்ல யூடியூப்லயோ போய் பாருங்க, உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம சிம்பு அவர்களை கைட்டி விட்டது, அப்புறம் நிறைய கேரளா நடிகர்கள் அங்க நடிக்கக்குள்ள இது போல நிறைய லிஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம தனுஷ் அவர்கள் வெளியிட்டா எப்படி இருக்கும் சொல்லுங்க? இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. யார் மேலேயும் பகிரங்கமா இது போல அவருடைய பேருக்கும் புகழுக்கும் வன்மத்தை கக்கியிருக்காங்க நயன்தாரா மேடம். இது உண்மையிலுமே கண்டிக்கத்தக்கது. ஒரு மனிதன் முடியாது இல்ல அவர் வந்து பதிலே சொல்லலையா அதுக்கு, அப்ப பதிலே அவர் ஒன்னும் சொல்லவே இல்லை, அவர் பிஸியா இருக்காரு, ஷூட்டிங்ல இருக்காரு, ஓகேங்களா? அப்போ நீங்க என்ன பண்ணிருக்கணும், முடியாதுன்னு சொல்றதை நீங்க விட்டு போயிருக்கணும், இல்லைன்னா நீங்க உட்காந்து பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு அவர் பேரை நீங்க கெடுக்கிறது ரொம்ப தப்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எஸ் எஸ் குமரன், இவர் பாத்தீங்கன்னா நம்ம மியூசிக் டைரக்டர், இவரு ப்ரொடியூசர் ஆயிட்டாரு. இவருடைய படத்துக்காக எல்ஐசி அப்படின்றத தயாரிப்பாளர் சங்கத்துல பதிவு பண்ணி வைக்கிறாரு. அப்போ இவங்களுக்கு தெரிய வருது இவர் பதிவு பண்ணி வச்சிருக்காருன்னு. யாரு? நயன்தாராவும் சந்தோஷ் சிவனும். இப்போ அவங்க வந்து எல்ஐகே அப்படின்னு எடுக்கிறாங்களா, அது வந்து எல்ஐசி, ஓகேங்களா? இப்போ அவர் போயிட்டு அவர்கிட்ட போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி வந்து எல்ஐசி இதை கொடுங்க, நான் படம் எடுக்க போறேன் அப்படின்னு. அவர் சொல்றாரு, இல்ல நாங்க படம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, லைஃப் is colourful அப்படின்னு அந்த படத்து டைட்டில் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பாருங்க, நினைச்சிருக்கேன். அவர் அங்க ஒரு பக்க அறிக்கை வெளியிட்டு இருக்காரு. சந்தோஷ் சிவன் நயன்தாரா மேல அவரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. தர முடியாதுன்னு சொல்லிட்டார்ல, விட்டுணும்ல. திருப்பி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த டைட்டில் எடுத்து யூஸ் பண்ணிட்டாங்க. படத்துக்கு பூஜை எல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் அவர் போயிட்டு கேஸ் போட்டிருக்காரு. அவரு தயாரிப்பாளர் சங்கத்துல போய் முறையிட்டு இருக்காரு. அவருடைய பக்கத்துல என்ன நடக்குமோ நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எல்ஐசி வந்துட்டாங்க இடையில. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எல்ஐசி இது எங்களுடைய பேரை நீங்க மென்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் Santhosh Sivan L I K அப்படின்னு. ஏன்னா எதுக்கு சொல்ல வரேன்னா, இவங்க இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு இதுலயும் இவங்க யார் என்ன பண்ண முடியும் பாத்துக்கலாம் அப்படின்னு நயன்தாரா மேடமும் சந்தோஷ் சிவனும் இது போல அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்த பிறகுதான் தனுஷ் மேல எந்த குற்றச்சாட்டும் இல்லை அப்படின்றது இன்னமும் நிறைய தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல நான் உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பா இது போலலாம் வன்மையா கண்டிக்கப்பட வேண்டியது. ஏன்னா அவர் வந்து ஒரு மனிதர், அவர் மனிதரும் தாண்டி ஒரு நல்ல ஆக்டர். அது இல்லாம இன்னைக்கு நிறைய பேருக்கு உதவி செஞ்சுக்கிட்டும் வராரு. அதனால இவங்க சாதாரணமாலாம் தனுஷை நினைச்சிட கூடாது. இப்ப தனுஷ் அவர்கள் வாயை திறந்தாங்கன்னா இவங்க எந்த பக்கம் மூஞ்ச திருப்பி வச்சுப்பாங்க? கண்டிப்பா வெயிட் பண்ணி பார்ப்போம் தனுஷ் அவர்கள் என்ன செய்ய போறாரு அப்படின்னு. ஓகே நண்பர்களே, இப்போ ஒண்ணு மட்டும் நான் சொல்லுவேன், சூர்யா அவர்கள் நம்ம நயன்தாரா மேடத்துக்கு நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா நம்ம சூர்யாவுடைய கங்கோ படத்தை தான் எல்லாம் ட்ரோல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தோம். இப்போ அதை விட்டுட்டு எல்லாரும் இப்போ இதை தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. நயன்தாரா அவர்களும் சந்தோஷ் சிவன் அவர்களுடைய திருமணம் இவங்க செலவு பண்ணல, அது நெட்ஃபிளிக்ஸ் தான் பண்ணியிருக்கு. இவங்க எனாமாவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கல்யாணம் நடந்ததையும் இவங்க வியாபாரம் பார்த்துருக்காங்க. அது ஒரு முப்பது கோடி, இருபத்தஞ்சு கோடி, முப்பது கோடின்னு சொல்லப்படுது. இப்போ நீங்க எல்லாத்தையும் வியாபாரமா பாக்குற நீங்க தனுஷ் வியாபாரமா பாக்கிறதுல என்ன தப்பு இருக்கு நீங்க சொல்லுங்க. அந்த டீசர்ல மூணு செகண்ட் தான் வீடியோ வருது அப்படின்னு சொல்றாங்க. டீசர்ல மூணு செகண்ட் தான் வரும், அப்புறம் மெயின் பிக்சர்ல எவ்வளவு வரும்? அது மட்டும் இல்ல, அவர் முடியாது முடியும் எதுவும் சொல்லவே இல்லை. நீங்க அவசரப்பட்டு எதுக்கு போட்டீங்க? அவர் கேட்கிற பணத்தை கொடுக்கணும், இல்ல நீங்க உட்காந்து பேசியிருக்கணும். ஓகே நண்பர்களே, இதுல யார் மேல தப்பு? நம்ம நயன்தாரா மேலயா இல்ல தனுஷ் அவர்கள் மேலயா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.